கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் கிருபை பெற்றவர்கள் என்பதை மறந்து விடாதிருங்கள். கிருபை உங்களை தாங்கி நடத்தும் என்பதை விசுவாசியுங்கள். அப்பொழுது எந்த துன்பமானாலும் எந்த துயரமானாலும் அதை மேற்கொள்ளக்கூடிய பலன் ஆண்டவர் தருவார். நீங்கள் சமாதானமாக இருப்பீர்கள். பாருங்க, இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக செப்பனியாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை பாருங்கள். நீங்கள் உங்களை உய்த்து ஆராய்ந்து சோதியுங்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறார். எப்படி பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகளுக்கு டெஸ்ட் வைப்பாங்கல்ல, அந்த பிள்ளைகள் படிச்சிருக்காங்களா, கற்றுக் கொடுத்ததை அறிந்திருக்கிறாங்களா, அறிவில் வளர்ந்திருக்கிறார்களா அப்படிங்கிறத சோதிக்கும்படியாக டெஸ்ட் வைக்கிறாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி ஆண்டவரும் ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறார். எப்பா, நீயே உன்னை சுய பரிசோதனை செய்து பார், நீ உன்னை நல்லா உய்த்து ஆராய்ந்து சோதித்து பார் அப்படிங்கிறார். இப்போ எல்லாரையும் பார்த்தீங்கன்னா நல்ல மனுஷையா, அந்த அக்கா நல்ல அக்காயா, பாவம் கஷ்டப்படுறாங்க, அவன் சூழ்நிலை அவன் கொஞ்சம் கோவப்படுறான், அவன் சூழ்நிலை அவன் கொஞ்சம் குடிக்கிறான். இப்படி தான் இந்த உலகத்தில் நம்ம மற்ற மனிதர்களை பார்த்து பேசுவோம், அப்படி தானே? ஒரு சிலர் மட்டும்தான் ரொம்ப துன்மார்க்கர்களாக இருப்பாங்க, தெய்வத்துக்கு பயப்பட மாட்டாங்க, மனுஷனை மதிக்க மாட்டாங்க, எடுத்தெறிந்து பேசுவாங்க, அவுத்துவிட்ட கழுத மாதிரி திரியறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. மற்றபடி கவனித்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் நல்ல மனிதர்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த நல்ல மனிதர்கள் என்று சொல்லுகிறவங்க தங்களை தேவனுக்கு முன்பதாக நிறுத்தி அப்படி ஆராய்ந்து பார்க்கும் பொழுதுதான் உள்ளான மனுஷனில் அவர்களுக்குள் மறைந்து கிடக்கிற பாவங்கள் தெரிய ஆரம்பிக்கும். கவனிங்க, நான் எப்போ ஜெபம் பண்ணாலும் ஒரு தேவ பிரசன்னம் என்னை நிரப்பும். ஒரு நாள் நான் தேவ சமூகத்தில் போய் முழங்கால் படிட்டு ஜெபிக்கிறேன், வெறுமையாகவே இருக்கு. நானும் ஆராதிச்சு பார்க்குறேன், பாடி பார்க்குறேன், நெஞ்சில் கையை வச்சு அப்படி குத்தி பார்க்குறேன், ஆண்டவரே உங்கள் தெய்வீக பிரசன்னத்தை தாங்கப்பான்னு மன்றாடி பார்க்குறேன், ஒன்றும் கிடைக்கல. ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஜெபம் பண்ணிட்டு பேசாமல் எந்திரிச்சு போயிடலான்னு தோணுது. அப்போ அப்படி பொறுமையாக நிதானமாக தேவ சமூகத்தில் உட்காந்து, ஆண்டவரே ஏன்பா உங்க பிரசன்னம் இல்லை, ஏன் ஒரு வெறுமை, ஆவியில் ஏன் வெறுமை அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நிதானமாக கேட்கும்போது தான் டக்குன்னு அப்படி ஒரு ஃப்ளாஷ்பேக். முந்தின நாள் இரவு என் நண்பர்கள், என் கூட பள்ளிக்கூடத்தில் படித்த சில நண்பர்கள், அவர்களை பார்த்து அப்படி சந்தோஷமாக பேசி சிரித்து கொண்டிருந்த காரியத்தை கர்த்தர் என் கண்களுக்கு முன்பு கொண்டு வரார். அப்போது நாங்கள் ஒருத்தர் டு ஒருத்தர் ஃப்ரீயாக பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஒருத்தர் ஒருத்தர் கொஞ்சம் கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்கிறோம். கடந்த கால நிகழ்வுகளை குறித்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். இதை என்கிட்ட ஆண்டவர் காமிச்சு, நீ யார்? என் பிள்ளை, என் ஊழியத்தை செய்கிறவன். உன்னை உன் நண்பர்கள் எப்படி பார்ப்பாங்க? ஒரு தேவ மனுஷனாக பார்ப்பாங்க. ஆனால் நீ அந்த இடத்துல பேசின அந்த லூஸ் டாக் உன் மேலே இருக்கிற அந்த டிக்னிட்டி, அந்த மரியாதையை குறைக்கும் தெரியுமா? அது உன் மேலே இருக்கிற மரியாதையை குறைக்கிறது இல்லை, அது எனக்கு ஒரு அவகீர்த்தி உண்டு பண்ண தெரியுமான்னார். அப்போ நான் ஆண்டவரை பார்த்து கேட்குறேன், ஆண்டவரே அது பாவமா ஐயா? அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, அது பாவம்னு நான் சொல்ல வரல, பட் உனக்கு தகுதி இல்லைன்னு சொல்ல வரேன். நீ 24 மணி நேரமும் எங்கே இருந்தாலும், உன் வீட்டில் இருந்தாலும், ரோட்டில் போனாலும், ஊழியம் செஞ்சாலும், இல்லை சும்மா இருந்தாலும், ஒரு தேவ மனுஷனுங்கிற ஸ்தானத்தை காத்துக்கொள் அப்படின்னார். உண்மையில எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சுங்க. ஆண்டவர் இப்படி பேசுவார், இப்படி எதிர்பார்ப்பார் நான் நினைக்கல. ஏன்னா நம்மில் அநேகர் என்ன பண்றோம், ஆலயத்துக்கு போகும் பொழுதெல்லாம் அப்படி கரங்களை தட்டி பாடுறோம், ஆராதிக்கிறோம், துள்ளுறோம், குதிக்கிறோம். ஆலயத்தை விட்டு வெளியே வந்தோடனே மாப்பிள்ள மச்சான் ஃப்ரீயாக கேஷுவலாக பேச ஆரம்பிச்சிடுறோம். அது ஆலய வாழ்க்கை, இது ஆலயத்துக்கு வெளியே வாழ்க்கை அப்படின்னு ரெண்டு விதமான வாழ்க்கை வாழ்கிறோம். ஆலயத்துக்குள்ள போகும்போது பயபக்தியான்னு தெய்வமே நான் ஆசீர்வதியுங்கிறோம். ஆலயத்துக்கு வெளியே வந்தா அவனை ரெண்டு சாத்து சாத்துலங்கிறோம். அப்போ யோசித்து பாருங்க, இது தேவனுக்கு பிரியமில்லை. தேவனுடைய பிள்ளைகள் ரெண்டு வாழ்க்கை வாழக்கூடாது. அதனாலதான் கர்த்தர் சொல்றார், நீங்கள் உங்களை உய்த்து ஆராய்ந்து சோதியுங்கள். ஏன்? உனக்குள்ள எனக்கு பிரியமில்லாத காரியம் இருக்கிறதா? உனக்குள்ள என் வசனத்தை கை கொள்ளாத காரியங்கள் இருக்கிறதா? உனக்குள்ள இந்த உலகத்தின் பாவங்கள் காணப்படுகிறதா? உன்னை நீ கொஞ்சம் உய்த்து ஆராய்ந்து சோதித்து பாருன்னு சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நான் எத்தனையோ இடத்துல போகும்போது சில ஊழியக்காரர்களை பார்த்து வருத்தப்பட்டிருக்கேன். கரடு முரடா பேசுவாங்க, அன்பற்றவனா நடந்து கொள்ளுவாங்க. வருத்தப்பட்டிருக்கேன், இப்படிலாம் இருக்காங்களே அப்படின்னு. அப்போ நாம செய்கிற பாவங்கள், தவறுகள், பலவீனங்கள் கர்த்தரை எவ்வளவு துக்கப்படுத்தும். ஏசப்பா நாமத்துல சொல்றேன், கொஞ்சம் உங்களை நீங்க உய்த்து சோதித்து ஆராய்ந்து பாருங்கள். அப்பொழுது உங்களுக்கு இருக்க பலவீனம் உங்களுக்கு தெரியும். அதை எடுத்து போட்டுட்டீங்கன்னா நீங்க பரிசுத்தவான்களா, நீதிமான்களா, உத்தமர்களா மாறுவீங்க.